Hello friends, welcome to my channel. Yes, நம்மளுடைய மகாநதி ஆஃப் ஸ்க்ரீன்லேருந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆச்சு இல்லையா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ஹிண்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறோம். பட் ஆனால் அது ஹிண்ட்டாக இல்லை பாசிட்டிவாக இல்லை ஆல்ரெடி எடுத்த சீனா அப்படின்றது தெரியல. பட் நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஷூட் எப்படி எடுப்பாங்கன்றதை சொல்லிடுறேன். ஸோ எல்லாருமே ஒரே லொக்கேஷனில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கான சீன் மேக்கிங் ஒரு காஸ்டியூமில் முடிஞ்ச பிறகு அடுத்த சீன் மேக்கிங்க்கு இன்னொரு காஸ்டியூம் போட்டு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொடைக்கானல் சீன் அப்போ பாட்டி அங்கே இருந்தப்போ, ஸோ பாட்டியுமே அங்கே இருந்தாங்க, காவேரி கொடைக்கானல் ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த சீன் வந்து அவங்க இந்த காஸ்டியூம் மாற்றிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு அடுத்த காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டியும் சித்தியும் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே விஷயம் சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு இடத்துலேருந்தே ஷூட்டிங்க்கு வந்து எல்லாமே ரெடி ஆவாங்க. அண்ட் இங்கேருந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்து ஷூட் எடுத்தாங்க நம்மளுடைய காவேரிக்கும் நம்மளுடைய விஜய்க்கும். ஸோ காவேரி போட்டிருந்த காஸ்டியூம் வந்து இதுதான் இல்லையா? ஸோ கோயிலுக்கு போயிட்டு அங்கே போட்டிருந்த காஸ்டியூம் இதுதான். ஸோ அதே காஸ்டியூமில் வந்து இவங்க இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு சீன் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி விஜய் இன்றைக்கி எபிசோடில் காரில் போட்டிருந்த காஸ்டியூம் தான் இந்த ஷர்ட்டு. ஸோ மேபி வந்து இவர் இங்கேருந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த கார் சீன் எடுக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு இங்கே இருந்து ரெடியாக இருக்கலாம் அப்படின்றது ஒரு ஆப்ஷனுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் வந்து நடந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய ப்ரெடிக்ஷன். அண்ட் இதுக்கடுத்து வந்து ப்ரெக்னென்சி ரிவீல் அடுத்த நாள் எபிசோட் பாட்டி சித்தி அவங்கள மட்டும் வச்சு எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து விஜய் யமுனாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ யமுனாலாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து அந்த சீனுக்கு தான் வந்து ரெடியாக இருப்பாங்க. அப்படின்னா கொடைக்கானல் காஸ்டியூம் அந்த சீனில் வந்து சபதம் பண்ணாங்களே அந்த சீனுக்கு ரெடி ஆகிருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு யமுனா நிவின் எல்லாமே வந்துடுறாங்க. ஸோ விஜய் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாரான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல. இன்கேஸ் அவர் இருக்கணும் அப்படின்னா நிவின் குமரன் அவரை ரீச் பண்ணி அவருக்கு விஷயம் தெரிஞ்சு அவரை வந்து வர சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அப்படி எனக்கு தெரிஞ்சு அது மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ காவேரி ஃபோன் எடுத்து கால் பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து விஜய் எடுப்பாரா இல்லை எடுத்தாரா அப்படின்றது தெரியல. பட் எடுத்தாலும் இந்த ஒரே காஸ்டியூமில் வந்திருப்பாரா இல்லை இதுக்கப்புறம் காஸ்டியூம் எதனா மாற்றி அங்கே இருக்கிறதுக்கு சான்சஸ் அப்படியுமே இருக்குது. பட் எதையுமே வந்து மகாநதியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே முடியாது. இப்போ ப்ரெக்னென்சி ரிவீல் திடீர்னு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. திடீர்னு ப்ரெக்னென்சி ரிவீல் வந்துச்சு. இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் இருந்தாலும் நாளைக்கே வருமா அப்படின்றது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ விஜய் அந்த இடத்துல இருந்தால் அந்த சீனோட மாசே வேறு மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ விஜய் இருக்காரா இல்லையா, அந்த ஸ்பேஸில் இருந்தால் தான் அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். காவேரி விஜய்க்காக பேசுகிறத விஜய் கேட்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியனுமே. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.